Hey, excuse me, Mister Kandasamy, ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mister Kandasamy, ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.
Hello, நாங்கள் Son of Cycle கடை கந்தசாமி ஹீலிங் சர்வீஸ்ல இருந்து கதைக்கிறோம். நீங்கள் புதுக்குடியிருப்பு ஏகாம்பரம் தானே கதைக்கிறீர்கள்?
நான் புதுக்குடியிருப்பு ஏகாம்பரம் தான். நான் புதுக்குடியிருப்பு ஏகாம்பரம் என்று எப்படி உங்களுக்கு தெரியும்? இங்கே ஒருத்தருக்கும் ஒரு வருத்தம் இல்லை. ஹீலிங் சர்வீஸ் எங்களுக்கு தேவையில்லை.
அப்ப உங்களோட வைஃப் தேவலோஜினி ஒருக்கா கூப்பிடுங்க.
என்ற வைஃப் தேவ மனோகரி, தேவலோஜினி இல்லை.
அப்ப நீங்கள் உங்களோட புதுக்குடியிருப்பில ஒண்டா படிச்ச தேவலோஜினிய கட்டேலியே. என்ன லவ் ஸ்டோரி அந்த காலத்துல.
இஞ்ச சத்தமாக கதையாதேங்கோ, அவக்கு கேட்டுடும். இப்போ என்னத்துக்கு கால் பண்ணிருந்தீங்கள்?
சொன்னான் தானே, Son of Cycle கடை கந்தசாமி ஹீலிங் சர்வீஸ்ல இருந்து ஃபோன் பண்ணதை வந்து. சரி, என்ன கடன் தந்தாக்கள் ஃபோன் அடிச்சா ஃபோன் எடுக்கிறீங்களே இல்லையாமே?
மெல்லம்மா கதையுங்கோ, கேட்டுடும். வைவுக்கு வெளியே வந்து கதைக்கட்டேன்.
உங்களுக்கு உதவத்தான் நாங்கள் இருக்கிறோம். உங்களுக்கு கடன் தந்தவ உங்களுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுல பிரச்சனை தராம இருக்கத்தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்கிறோம்.
அப்போ ஹீலிங் சர்வீஸ் என்று சொன்னீங்கள், இப்போ இப்படி சொல்லுறீங்கள்.
இதுவும் ஒரு ஹீலிங் சர்வீஸ் தானே மிஸ்டர் ஏகாம்பரம். உங்களுக்கு தந்த காசை தர சொல்லி எத்தனை பேர் ஃபோன் அடிச்சிருப்பின உங்களுக்கு. உங்களுக்கு எவ்வளவு ஸ்ட்ரெஸ்டா இருப்பீங்க நீங்கள். உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை ஹீல் பண்றதுதான் எங்கட கம்பெனின்ற வேலை.
அப்போ ஓன்லி உங்களோட கம்பெனி ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் தான், கடனை ரிலீஸ் பண்ண மாட்டீங்கள்.
ஏதோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம்னு பார்த்தா உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனையிலையும் நக்கலும் வருகுது, நளினமும் வருகுது மிஸ்டர் ஏகாம்பரம்.
அப்போ எனக்கு என்னண்டு நீங்கள் ஹெல்ப் பண்ண போறீர்கள்?
இப்ப பாருங்க மிஸ்டர் ஏகாம்பரம், உங்களுக்கு கடன் தந்தவ உங்களுக்கு ஃபோன் அடிக்க அடிக்க நீங்கள் எடுக்காம இருக்கிறீங்க. அதுவே உங்களோட ஃபோன் நம்பரை நீங்கள் எங்களோட கம்பெனிக்கு தந்தீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு கடன் தந்தவ உங்களுக்கு ஃபோன் அடிச்சால் அது இனி எங்கட கம்பெனிக்கு தான் வரும். அப்ப எங்கட கம்பெனியில கணக்கு ஸ்டாஃப்ஸ் இருக்கணும் என்ன போல. அவ வந்து உங்களோட கடன்காரரோட வடிவா உங்களோட சிச்சுவேஷனை விளங்கப்படுத்தி கதைப்பினம்.
உங்களோட கம்பெனியில் எல்லாரும் கேர்ள்ஸே வேலை செய்யணும். அப்போ
என்னதான் கடன் பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் மிஸ்டர் ஏகாம்பரம், நீங்கள் புதுக்குடியிருப்பு பள்ளிக்கூடத்துல படிக்க நடந்த அனுபவங்களை இன்னும் மறக்கல போல அடக்குது.
அப்போ எந்த ஃபோன் நம்பர் உங்களுக்கு தந்தால் எனக்கு வர கோல் எல்லாம் உங்களுக்கு இல்லை வரப்போகுது.
ஏன் மிஸ்டர் ஏகாம்பரம், உங்களுக்கு வார அந்த கலா டீச்சர்ன்ற கோளும் உங்களுக்கு வரும் என்று யோசிக்கிறீங்களோ?
இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும்? சரி, நான் வந்து நான் கடன் வேண்டின எல்லாற்ற ஃபோன் நம்பரையும் உங்களுக்கு தாரேன். பிறகு என்ன நடக்கும்?
உங்களோட ஃபோன் நம்பரை நீங்கள் எங்களோட கம்பெனிக்கு தந்தால் உங்களுக்கு வார ஃபோன் எல்லாத்தையும், அதாவது உங்களுக்கு கடன் தந்தாக்கள் உங்களுக்கு அடிக்கிற ஃபோன் எல்லாத்தையும் எங்களோட ஸ்டாஃப் தான் ஆன்சர் பண்ணுவேன். ஒரு கேள்வி கேட்கட்டு, லேடிஸ் யார்கிட்டையும் கடன் வேண்டுனீங்களே?
இல்லை, லேடிஸுக்கு கடன் நான் கொடுத்து நான் ஒழிய அவைட்ட காசு வேண்டியில்லை.
அப்ப இஞ்ச வேண்டி அங்கால கொடுத்துருக்குறீங்க மிஸ்டர் ஏகாம்பரம் என்ன?
உங்களோட அப்பா சைக்கிள் கடை தான் வச்சிருந்தவரோ அல்லது விதானியாராக இருந்தவரோ? சரி, எனக்கு வார ஃபோனெல்லாம் உங்களோட கம்பெனியில் இருக்கிற ஸ்டாஃப் தான், அதாவது கேர்ள்ஸ் ஸ்டாஃப் தான் ஆன்சர் பண்ண போதுன்னு வையுங்கோ. அப்போ என்ன நடக்கும்?
இப்ப என்ன நடக்குமென்று சொன்னால், உங்களோட கடன்காரங்கள ஸ்டாஃபுக்கு ஃபோன் பண்ண, எங்களோட ஸ்டாஃப் இந்த ஸ்வீட் வாய்ஸ கேட்க வேண்டியே அப்ப ஃபோன் பண்ணுவினம். கொஞ்ச நாளையால உங்கள்ட்ட வேண்டிய கடனையும் மறந்துடுவினம். அதுக்கு கூட சான்ஸ் இருக்குது.
அப்படி என்றால் உங்களோட ஃபீ என்ன மாதிரி?
இங்க பாருங்கோ மிஸ்டர் ஏகாம்பரம், இங்க வந்து ஒன்றும் ஃப்ரீ இல்ல தானே. அதால நாங்கள் எவ்வளவு கடனை குறைக்கிறோமோ அதில் ஒரு பெர்சன்டேஜ் நீங்கள் எங்களுக்கு தந்தா சரி.
இங்கே உங்களோட ஃபோன் அடிக்குது, நீங்கள் ஆன்சர் பண்ண இல்லையோ?
எங்க நிக்கிறீர்கள்? கடையில வேண்டிக் கொண்டு வந்த அரிசியில வண்டு இருக்குது. வண்டி கொண்டு வந்த வண்டிக்க படு முத்தல். என்ன செய்கிறீர்களோ தெரியால், ஒரு வேலையும் ஒழுங்கா செய்ய தெரியால். அங்க இஞ்சி என்று சென்று தூங்கி கொண்டு நிக்காம கெல்ல வீட்டை வந்து சேருங்கோ வாப்பா.
என்ன உங்களுக்கு ஒரு பொம்பளை இப்படி பேசுகிறா? ஏதாவது பிரச்சனையே?
No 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 no. இது வந்து எனக்கு வந்த கோல் இல்ல. எங்களோட ஹீலிங் சர்வீஸில் ரெஜிஸ்டர் பண்ணின ஒரு ஹஸ்பண்டுக்கு அவட வைஃப் ஃபோன் பண்ணியிருக்கிறா.
அப்போ நீங்கள் சொன்னீங்கள் இந்த கடன் ட்ரஸ்ஸில் வாராக்கள் தான் உங்களோட கம்பெனியில் ரெஜிஸ்டர் பண்ணினேன்னு சொல்லி, அப்போ இது எந்த ஆக்கள்?
இங்க வாங்கோ, லைஃப்ல வந்து பாருங்கோ, இந்த கடன் ட்ரஸ்ட் இருக்குது. அது போல பாருங்கோ, பல பேருக்கு வீட்டுல இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அப்ப அவையும் வந்து எங்களோட கம்பெனில ரெஜிஸ்டர் பண்ணி இருக்கணும். இப்ப அவைய தேடி அவைய வைஃப் ஃபோன் அடிச்சால் அவையிற ஃபோனுக்கு நேர போவாது. எங்களோட கம்பெனி ஹீலிங் சர்வீஸுக்கு தான் வரும். நாங்கள் அதை ஹேண்டில் பண்ணுவோம்.
அப்போ நீங்கள் டூ இன் ஒன் சர்வீஸ் செய்கிறீங்களேன்னு சொல்லுங்க. அப்போ ஆனாலும் பாருங்கோ, நீங்கள் இந்த சனத்தின் பிரச்சனைகளை வச்சு அதுக்குள்ளால் ஒரு வேலையை கிரியேட் பண்ணுறீங்களே. நீங்கள் மட்டுமில்லை, Son of Cycle கடை கந்தசாமியும் கிரேட் தான். என்ன மாதிரி எல்லாம் ஐடியா போட்டு யோசிக்கிறீங்களோ தெரியல. சரியான ஆக்கள் தானப்பா நீங்கள்.
Hey, excuse me, Mister Kandasamy. ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mister Kandasamy. ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.